ஃபீல்டிங்கால் தப்பிய இந்தியா, கடைசி நேரத்தில் ஷாக் கொடுத்த ஜிம்பாப்வே, மிரட்டிய வாஷிங்டன் சுந்தர். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்திய அணி தரப்பில் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் நான்கு ஓவர்களில் பதினைந்து ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். இந்தியா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய இந்திய அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி எண்பத்தி இரண்டு ரன்களை குவித்தது. கேப்டன் shubmangill அறுபத்தி ஆறு ரன்களும் ruturajgaikwad நாற்பத்தி ஒன்பது ரன்களும் சேர்த்தனர். இதன்பின் ஜிம்பாப்வே அணி தரப்பில் மருமானி மாதவரே கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. இதில் ஆவேஷ் கான் வீசிய இரண்டாவது ஓவரிலேயே மாதவெரா ஒரு ரன்னில் ஆட்டமிழக்க தொடர்ந்து மூன்றாவது ஓவரில் கலீல் அகமது பவுலிங்கில் மருமானி பதிமூன்று ரன்களில் வெளியேறினார். பின்னர் வந்த பென்னட் நான்கு ரன்களிலும் அதிரடியாக ஆடிய கேப்டன் ராசா பதினைந்து ரன்களிலும் கெம்பெல் ஒரு ரன்னிலும் ஆட்டமிழந்தனர். இதனால் ஜிம்பாப்வே அணி ஏழு ஓவர்களில் முப்பத்தி ஒன்பது ரன்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதன்பின் மையஸ் மனாண்டே கூட்டணி இணைந்தது. இவர்கள் இருவரும் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்த அபிஷேக் சர்மாவை மட்டும் குறிவைத்து அட்டாக் செய்தனர். சரியாக பார்ட் டைம் பவுலர்களாக அபிஷேக் சர்மா மற்றும் சிவம் துபே இருவரும் அட்டாக்கில் வந்தபோது கியரை அதிரடிக்கு மாற்றினர். சிவம் துபே வீசிய பதிமூன்றாவது ஓவரில் பதினோரு ரன்களும் பதினைந்தாவது ஓவரில் இரண்டு சிக்ஸ் உட்பட பதினாறு ரன்களும் விளாசப்பட்டது. இதனால் பதினைந்து ஓவர்கள் முடிவில் ஜிம்பாப்வே அணி நூற்றி பத்து ரன்களை குவித்தது. ஆட்டத்தில் ஜிம்பாப்வே அணியின் கைகள் ஓங்குவதை உணர்ந்த shubmangill உடனடியாக வாஷிங்டன் சுந்தரை அட்டாக்கில் கொண்டு வந்தார். அவர் வீசிய பதினேழாவது ஓவரில் மடாண்டே முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து வெளியேற ஜிம்பாப்வே அணியின் வெற்றிக்கு பதினெட்டு பந்துகளில் அறுபத்தி நான்கு ரன்கள் தேவையாக இருந்தது. ஆவேஷ் வீசிய பதினெட்டாவது ஓவரில் ஆறு ரன்கள் மட்டுமே சேர்க்கப்பட்டது. தொடர்ந்து ரவி பிஷ்னாய் வீசிய பத்தொன்பதாவது ஓவரில் சிக்ஸர் அடித்து மையஸ் அரை சதத்தை எட்டினார். இந்த ஓவரில் பதினாறு ரன்கள் சேர்க்கப்பட இந்திய அணியின் வெற்றி உறுதி செய்யப்பட்டது. கடைசி ஓவரில் ஜிம்பாப்வே வெற்றிக்கு நாற்பத்தி இரண்டு ரன்கள் தேவையாக இருந்தது. அந்த ஓவரை வீச ஆவேஷ் கான் வந்தார். இதில் இரண்டு பவுண்டரிகள் ஒரு சிக்ஸ் உட்பட பதினெட்டு ரன்கள் சேர்க்கப்பட ஜிம்பாப்வே அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. இந்திய அணி தரப்பில் வாஷிங்டன் சுந்தர் மூன்று விக்கெட்டுகளையும் ஆவேஷ் கான் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர்.